ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் பாசிப்பருப்பு வச்சு கடையல் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசையோட பயங்கர மேட்சிங்காக இருக்கும். நான் எப்போவுமே வந்து காலையில் டிஃபன் வைக்கிறேன் அப்படின்னா சாதம் டிஃபன் ரெண்டுக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி நான் அதுக்கு அப்படி தான் குழம்பு வைப்பேன். ஒருவேளை சப்பாத்தி பண்ணுற மாதிரி இருந்தாலும் நான் வந்து சப்பாத்தி சாதத்துக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் குழம்பு வைப்பேன். அந்த மாதிரி இன்றைக்கும் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வந்து நான் கடையிறேன் அப்படிங்கிறதால நான் வந்து பாசிப்பருப்பு வந்து ஒரு டம்ளருக்கு அளவாக வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பருப்பு வந்து வேக வச்சுக்கலாம். இல்லைனா வந்து ஒரு மாதிரி வடிதண்ணி மாதிரி குழகுழப்பாக இருக்கும் குழம்பு. அதனால் வறுத்துட்டோம் அப்படின்னா அந்த குழகுழப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து வறுக்கும் போது வந்து பார்த்து வறுக்கணும், இல்லைன்னா வந்து கருகிரும். கருக விடாமல் வறுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட ஃப்ளேவர் வந்து சேஞ்ச் ஆகாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வந்து கருக விடாமல் பார்த்து இறக்கிக்கோங்க. நான் வந்து நல்லா வறுத்துட்டேன் பாருங்கள். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து இது கூட வந்து ஒரு 4 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து புளி கரைச்சி ஊற்றாதால நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து தக்காளி வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். காரம் இல்லைங்கிறதால பச்சை மிளகாவும் ஒரு 5-6 மிளகா வந்து சேர்த்துருக்கேன். இல்லைன்னா வந்து மிளகாத்தூள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா காரம் நம்ம பச்சை மிளகா குறைச்சி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 6 இப்போ சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன். அது முழுசு முழுசாக அதையும் போட்டுக்கிறேன். அப்புறம் 6 பல்லு பூண்டு வந்து தொளிச்சு வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து மொத்தமாக வேகணும், வேக வச்சுக்கலாம். இது வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சாதம் அப்புறம் சாப்பாட்டுக்கு டிஃபனுக்கெலாம் வந்து பெருசாக ப்ராப்ளம் இருக்காது. இல்லைன்னா தனித்தனியாக செய்கிறதுக்குள்ளேயும் நமக்கு டைம் ஆயிரும். இப்போ ஸ்கூலுக்கு வேலைக்கு கிளம்புறதுக்குலாம் இந்த மாதிரி இருக்கிறது தான் ஷார்ட் மெத்தடாக இருக்கும். ஸோ நான் வந்து எப்போயுமே இப்படி தான் வைப்பேன். தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தழை ஃபைனலாக தூவுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அப்புறம் உப்பு, மஞ்சத்தூள். இது வந்து பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு எப்போவுமே பருப்பு குழம்பு வச்சோன்னா மிளகு சீரகம் வந்து கடுகோடு ஆட் பண்ணிக்கிட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து குழம்பு தாளிப்பு ரெடி பண்ணிங்கன்னா அதுவுமே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்புக்கு வந்து 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் மிளகு சீரகம் கடுகு போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிளகு சீரகம் வந்து ஃப்ளேவர் நல்லா பொரிஞ்சு வரும்போது வெங்காயம் வந்து ஆட் பண்ணிட்டேன். வரமிளகா வந்து நீங்கள் தாளிப்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வரமிளகா வந்து வெங்காயத்தோடு வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வெங்காயத்தோடு போட்டிங்க அப்படின்னா வரமிளகா வந்து கருகாது, இல்லைன்னா கருகிரும். அதோட ஃப்ளேவர் வந்து போயிடும், மிளகாவோட ஃப்ளேவரு. நீங்கள் கருகாமல் எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்கும். குழம்பு சாப்பிடும்போது நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். வெங்காயத்தோடய நான் வந்து மிளகா அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டு எல்லாமே பொன்னிறமாக வணங்கிருச்சு. இனி வந்து குழம்பு வந்து தாளித்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து தண்ணி வச்சு நான் வந்து குழம்பு வந்து தாளிப்பு கொடுத்துட்டேன். அவ்வளோதான். இனி வந்து தேவையான அளவுக்கு உப்பு அப்புறம் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன டிஃபன் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து காலையில் குழம்பு வச்சிட்டிங்க அப்படின்னா டிஃபன் சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மூணு எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கிற மாதிரி நீங்கள் வந்து குழம்பு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சட்னி தனியாக பண்ண தேவையில்ல. நான் எப்போவுமே பருப்பு குழம்பு வச்சேன்னா பெருங்காயம் ஆட் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே டிடி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்கிறதால நான் இதை தான் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோதான், குழம்பு வந்து மூடி போட்டுக்கலாம். இன்னும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துருக்குறீங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். எதுவுமே கருகாமல் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது வந்து குழம்பு கொதிக்கும் போது அப்பப்போ வந்து இடையில இடையில கிளறி விடுங்க. இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக மல்லித்தழை தூவி வந்து சர்வ் பண்ணிடலாம். இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.